Welcome to Malar New TNPSC. நம்ம சேனல்ல போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் அண்ட் நம்ம சேனலில் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வாழ்க்கையில் முன்னேறணும், ஆனால் சில விஷயங்கள் தடையாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலையா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மோட்டிவேஷனாக ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஓகே, ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அடிக்கடி கோவிலுக்கு போவான், கடவுளை வேண்டிப்பான். அதுக்கப்புறம் காட்டுக்கு போவான், விறகு வெட்டுவான், அதை கொண்டுகிட்டு போய் விற்பனை செய்வான். இப்படி ஓரளவுக்கு வருமானம் வந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்க்குறான். அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டுமே இல்லை, ஏதோ விபத்துல இழந்துட்டது போல இருக்கு பார்க்கறதுக்கு. அது பாட்டுக்கு ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருக்கு. அதை இவன் பார்க்கறான். அப்போ இவன் மனசுல ஒரே சந்தேகம். என்ன சந்தேகம்? இந்த நரிக்கு ரெண்டு காலும் இல்லை, அப்படி இருக்கிறப்போ இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை தீர்த்துக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு புலி வந்துச்சு. அதை பார்த்த உடனே ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஒளிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சான். அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய மானை அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து அதை நல்லா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டது போக மீதி அப்படியே அங்கேயே போட்டுட்டு புலி போயிடுச்சு. புலி போனதுக்கு அப்புறம் காலே இல்லாத அந்த நரி மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து கிட்ட வந்துச்சு. மிச்சம் புலி போட்டுட்டு போனது எல்லாத்தையும் நரி சாப்பிட்டுருச்சு. எப்படி சாப்பிட்டுச்சு? நல்லா திருப்தியா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. இப்படி நடக்கிற இவ்வளோ விஷயத்தையும் மரத்துக்கு பின்னாடி நின்று அந்த ஆள் கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்ப அவன் யோசிக்க ஆரம்பிச்சான், ரெண்டு காலும் இல்லாத ஒரு வயசான நரிக்கே கடவுள் சாப்பாடு போடுறான் அப்படின்னா, அப்படி இருக்கிறப்போ தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுற எனக்கு சாப்பாடு போடாம விட்டுருவானா? நமக்கு கடவுள் பக்தி வேற அதிகம். நாம எதுக்கு அனாவசியமா வெயிலையும் மழையிலும் கஷ்டப்படணும்? எதுக்காக வேர்வை சிந்தி விறகு வெட்டணும்? இப்படி யோசிச்சான். அதுக்கப்புறம் அவன் காட்டுக்கே போறதில்ல. கோடாலியே தூக்கி எறிஞ்சான். பேசாம ஒரு மூலையிலேயே உட்கார்ந்துட்டான்.
அப்பப்போ கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவான். கடவுள் நம்ம காப்பாத்துவாரு, அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பாரு அப்படின்னு நம்பினான். கண்ணை மூடிக்கிட்டு கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூண்ல சாஞ்சு உட்கார்ந்துட்டான். ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. சாப்பாடு வந்த பாடில்ல. இவன் பசியால வாடி போனான். உடம்பு இளைச்சு போச்சு, எலும்பும் தோலுமா ஆயிட்டான். சாப்பிடலன்னா என்ன பண்ணும், நமக்கு உடம்பு இளைக்கும் தானே, அது மாதிரி எலும்பும் தோலுமா ஆயிட்டான். ஒரு நாள் ராத்திரி நேரம் வந்துச்சு. கோயில்ல யாருமே இல்லை. இவன் மெதுவா கண்ணை திறந்து கடவுளை பாக்குறான். ஆண்டவா, என்னுடைய பக்தியில உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படியே பட்டினி கிடந்து சாக வேண்டியதானா? காட்டுல அந்த நரிக்கு புலி மூலமா சாப்பாடு போட்டியே, அதை பார்த்துட்டு தானே நானும் இங்க வந்தேன். என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே, இது நியாயமா உனக்கு அப்படி சொல்லி கேக்குறான். இப்போ கடவுள் மெதுவா கண்ணை திறந்து சொன்னாராம். என்ன சொல்லியிருப்பாரு? அட முட்டாளே, நீ பாடம் கத்துக்க வேண்டியது நரிக்கிட்ட இருந்து இல்ல, புலிகிட்ட இருந்து அப்படி சொன்னாராம். சரிங்களா? அப்போ இந்த கதையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாம யாரையும் நம்ப கூடாது. நம்மளுடைய உழைப்பை தான் நாம நம்பணும். நம்ம உழைப்பை கொடுத்தோம்னா நமக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த கதையிலிருந்து அதை தான் நாம தெரிஞ்சிக்க வேண்டியது. சரிங்களா? சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். ஊனம் ஒரு தடையல்ல, ஊன்றுகோலாய் உன் தன்னம்பிக்கை இருக்கும்போது. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி தானாகவே நம்மை தேடி வரும். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். நடப்பது நம் கையில் இல்லை. நாம் நினைத்தாலும் நடக்குமா என்று நினைப்பதற்கு முயற்சியை நினைவில் வைத்து கடந்து செல். பாதையில் நடக்கும்போது நீங்கள் இலக்கை பற்றி யோசிக்காத போது நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள். எதிலும் வாழ பழகிக்கொள். அப்போதுதான் எதையும் தாங்கும் இதயம் வரும். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரையில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். தோற்காமல் வென்றவர்கள் யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் வெல்வது எப்படி என்று யோசி. வெற்றி நிச்சயம் ஒரு முறை கிடைக்கும்.
தோற்காமல் வென்றவர்கள் யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் வெல்வது எப்படி என்று யோசி. வெற்றி நிச்சயம் ஒரு முறை கிடைக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. தன் திறமையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட ஒருவனின் பார்வை எதிர் உள்ளவர்களுக்கு திமிராக தோன்றுவதில் தவறில்லை. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் சிறந்தது உனக்கு நீயே. நாம் ஒளிந்து கொள்ளும் பெண்மான்கள் அல்ல, ஒளி வீசப் போகும் விண்மீன்கள். ஸோ எல்லாரும் தொடர்ந்து முயற்சி செஞ்சு அதுக்கான கடின உழைப்பை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நாம் நினைக்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரிங்களா? Okay, thank you, thank you for வாட்சிங்.